கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஏற்பாடு செய்துள்ள ஆறாவது ஆண்டு சிறுவர்களுடைய விளையாட்டு நிகழ்ச்சியை துவங்கி வைக்கிறதில் நான் உண்மையிலேயே பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
நான் இந்த அபிஷியல்ஸ் இருந்தால் இந்த பேடு வாங்கி போய்க்கலாம்.
சிறுவர்களுக்காக இந்த அகாடமி ரோட்டரி சங்கத்தோடு இணைந்து இந்த விளையாட்டு போட்டியினை நடத்துகிறார்கள்.
ஃபினிஷிங்ல உங்களுக்கான பேடு வாங்கிக்கலாம்.
சு- அஹ் கிட்ட- சுமார் எழுபது பள்ளியிலிருந்து சிறுவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அனைத்து விதமான ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் ஈவெண்ட்ஸையும் நடத்துகிறார்கள். சிறுவர்களுக்கான பயிற்சியினையும் கொடுக்கிறார்கள். இன்று காலையில் துப்பாக்கி சுடும் போட்டியிலே தேசிய அளவில் சாதனை படைத்த யுவஸ்ரீ என்ற பெண்ணையும் எனக்கு அறிமுகம் செய்தார்கள்.
இந்த டிஸ்கஸ் அடிக்க போறது யாருமா?
இந்த அகாடமியுடைய என்கரேஜ்மெண்டால் அந்த பெண் சாதித்துள்ளார்.
இங்க வாமா.
இதை போன்று பல்வேறு சாதனையாளர்கள் இந்த அகாடமி உருவாக்க முயற்சிகள் செய்து வருகிறது. அந்த முயற்சிகளுடைய வாழ்த்துக்கள். இந்த- அந்த அகாடமியுடைய தலைவர் பரசுராமன், ரோட்டரி சங்கத்துடைய நிர்வாகிகள், வழக்கறிஞர் பிரபு சங்கர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
அந்த டிஸ்கஸ் பேடு யாருமா வாங்கிட்டு போனீங்க? வாமா, இங்க வாங்க.
அவர்கள் முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும். அதனால் கோவை நகரமும் இந்திய தேசமும் பெருமை அடைய வேண்டும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரோட்டரி இண்டஸ்ட்ரியல் சிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த கோவை ரோட்டரி சார்ந்த ரோட்டரி இண்டஸ்ட்ரியல் சிட்டி மூலயமாக எங்கள் திரு பரசுராமன் அவர்களுடைய கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி மற்றும் அதனுடைய உறுப்பினர்களுடன் சேர்ந்து இந்த சிறப்பான ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சியை ஆறாவது வருஷமாக நாங்கள் நடத்திட்டு வரோம். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து நாங்கள் இந்த கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கு கொடுக்குறோம்.
பின்ன இந்த மாருதி காலேஜ் பாய்ஸ் எல்லாம் இங்க வரணும். எங்க இருக்கீங்க மாருதி காலேஜ் பாய்ஸ்?
இளைஞர்கள் எல்லாம் ரொம்ப அருமையாக நல்ல விதமாக பண்ணிட்டு இருக்காங்க. அவர் சொன்ன மாதிரி சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து ஈவெண்ட்டாக இது ஆறாவது வருஷமாக கண்டினியூஸாக கிட்ஸ் ஃபெஸ்டிவல் என்று நடத்துகிறார்கள். பல மாணவர்கள் பல பள்ளிகளிலிருந்து பங்கேற்றுள்ளார்கள். அனைவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், நான் வந்து கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமியோட பிரசிடென்ட் பேசுகிறேன். ஸோ என்னோட இது வந்து ஆறாவது ஈவெண்ட்டு. அதாவது ஆறு வயசு குழந்தையிலேருந்து பதினாலு வயசு குழந்தைங்க வரைக்கும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதில் சுமார் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல்ஸ் அண்ட் காலே ஸ்கூல்ஸ் வந்து சில்ட்ரன் ஸ்கூல்ஸ் இது வந்திருக்காங்க. இதுதான் இதோட முக்கிய ஹைலைட்டு. ஸோ இவங்களுக்கு மெயினாக நான் கொண்டு வந்த காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு எல்லாரும் வீட்டில் உட்காந்து எல்லாம் விளையாண்டுட்டு இருக்கிறத விட அவங்க மொபைலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு பதில் ஒரு ஸ்போர்ட்ஸாக கொண்டு வரணும்னு சொல்லி என்கரேஜ் பண்ணதுக்காக மெயினாக ஆறு வருஷமாக கண்டினியூஸாக இதுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டாக உறுதுணையாகவும் இருக்கிறது வந்து ரோட்டரி கிளப்பு மெயினாக எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்குது. அதுலேயும் என்னோட தலைவர் பார்த்தீங்கன்னா பிரபுசங்கர் அவர் தான் மெயின் இதோட இதாக இருக்கார். ஸோ அது போக என்னோட பிரசிடென்ட், பாஸ்ட் பிரசிடென்ட்டு, கொடிசியா பிரசிடென்ட்டும் முத்துசாமி அண்ணனும், இம்பாவின் என்னோட ஜென்ரல் செக்ரட்டரியும், அவர் எப்போ கூப்பிட்டாலும் உடனடியாக எங்களுக்காக உடனே வந்துடுவார். அவர் முத்துசாமி அண்ணனும் வந்திருக்காங்க. இது என்னோட இது என்னோட சாதனைக்கு எனக்கு பின்னால் இருந்து எல்லாரும் வாழ்த்து வரங்களுக்கும் இதுக்கும் நன்றி.
வணக்கம். நான் முத்துசாமி, கோயம்புத்தூர் கொடிசியாவின் முன்னாள் தலைவர் and founder of Stark Motor Group. இந்த கோவை கிட்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி விழாவில் பங்கேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளை எவ்வளவு தூரம் நம் விளையாட்டுத் துறையில் ஈடுபடுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அவர்களுடைய படிப்பும் படிப்பின் தரமும் உயரும் என்று நம்பிக்கையோடு இந்த sports academy ஆறாவது ஆண்டு விழாவாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
Good morning, everyone. The first event for the day will be under fourteen years, boys and girls, six hundred meters.
நானும் வருடா வருடம் இதில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறேன். இதில் பங்கேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
Participants are under fourteen years, boys and girls, six hundred meters.
இங்கு இன்று கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து விளையாட்டு வீராங்கனைகள் குழந்தைகளும் மா- மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் ஒரு மேம்பட்ட நிலையை அடைய இந்த academy உறுதுணையாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
మనం ఆర్డర్ Please report to the call room immediately. Participants are under fourteen years, boys and girls, six hundred meters.
நன்றி.
என் பேர் டோலா திருப்பதி. நான் assistant commissioner of G S T retired ஆகியிருக்கேன். என்னுடைய நாட்டுக்கு வந்து நம்ம வலிமையான நாடாக இருக்கிறதுக்கு ஆரோக்கியமான இளைஞர்கள் தான் முக்கியம். அதுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாரும் மொபைல்னு சொல்லிட்டு யாருமே விளையாட போடுறதே கிடையாது. சில ஸ்கூல்ஸ்லையும் கிரவுண்ட்ஸும் கிடையாது. அந்த மாதிரி குழந்தைகள் எல்லாருமே இங்கே ஊக்குவிச்சு இந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமி நடத்துறது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இது நாட்டுக்கும் வீட்டுக்கும் ரொம்ப தேவையான விஷயம் என்று நான் கருதி இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.